140 கோடி இந்தியர்களின் ஆசீர்வாதத்தாலும் கூட்டு பங்கேற்பாலும் கடந்த 11 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் விரைவான மாற்றங்களை நாடு கண்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், அனைவருடன் இணைந்து அனைவருக்குமான வளர்ச்சி என்று பொருள்படும் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் என்ற கொள்கையால் வழிநடத்தப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வேகம், அளவு மற்றும் உணர்திறன் கொண்ட புதிய மாற்றங்களை வழங்கிவிட்டதாக கூறினார். பொருளாதார வளர்ச்சியில் இருந்து சமூக மேம்பாடு வரை மக்களை மையமாக கொண்ட உள்ளடக்கிய மற்றும் அனைத்து வகையான முன்னேற்றத்திலும் கவனம் செலுத்தப்படுகிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜி மகாராஜின் முடிசூட்டு விழாவின் 352வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் இன்று அதிகாலை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினஸில் இருந்து சிறப்பு சத்ரபதி சிவாஜி மகாராஜ் பாரத் கௌரவ் சுற்றுலா ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 5 நாள் பாரம்பரிய பயணமாக பயணிகளை சத்ரபதி சிவாஜி மகாராஜின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய குறிப்பிடத்தக்க வரலாற்று மற்றும் கலாச்சார தலங்களுக்கு இந்த ரயில் அழைத்துச் செல்லும். இந்த ரயில் ராய்காட் கோட்டை, ஷிவ்னேரி கோட்டை, பிரதாப்கோட் கோட்டை, பன்ஹாலா கோட்டை, லால் மஹால், கஸ்பா கணபதி மற்றும் சிவஸ் ருஷ்டி உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு செல்லும். சத்ரபதி சிவாஜி மகாராஜின் முடிசூட்டு விழா கொண்டாட்டங்களுக்காக காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். பொது வாழ்வில் எதிரிகளோ அல்லது போட்டியாளர்களோ இல்லாத அரிய தலைவர் ஹரியானா ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயா என குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பாராட்டியுள்ளார். தத்தாத்ரேயாவின் சுயசரிதை தெலுங்கில் மக்கள் கதை என் கதை என்ற பெயரில் வெளியிட்ட பிறகு பேசிய அவர், தத்தாத்ரேயா அனைவருக்கும் நண்பராக இருக்கும் ஒரு ஆளுமை என்று கூறினார். தத்தாத்ரேயாவின் வாழ்க்கை அகராதியில் எதிரி என்ற வார்த்தை இல்லை என்று ராம்நாத் கோவிந்த் கூறினார். ஏழைகளை மேம்படுத்துவதற்கும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதற்கும் தத்தாத்ரேயாவின் அயராத முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்த அவர், அவசர நிலையின் போது அவர் சிறைவாசம் அனுபவித்ததையும் நினைவு கூர்ந்தார். முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் துறைசார் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. நெடுஞ்சாலை, சிறு துறைமுகங்கள் துறை, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை, உணவுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை ஆகிய துறைகள் குறித்து முதலமைச்சர் ஆலோசனை நடத்துகிறார். அரசின் நலத்திட்டங்களை விரைவாக மக்களிடம் கொண்டு சேர்ப்பது குறித்து பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போது கலந்து ஆலோசிக்கிறார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள் எ.வ. வேலு, மூர்த்தி, சக்கரபாணி, KR Periyakaruppan மற்றும் அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சி மாற்றம் வந்தே தீரும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் இருந்து தைலாபுரம் திரும்பும் முன் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதுரையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வந்தே தீரும் என்றார்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம், உச்சிகால அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. பால் காவடி, பன்னீர் காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள் பின்னர் கடலில் புனித நீராடினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பக்தர்கள் தற்பொழுது நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். திருப்பூர் மாவட்டம் ஆம்பூரில் கோவில் உழவாரப் பணிக்கு வந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அர்ச்சகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இளம்பெண் கொடுத்த புகாரின் பேரில் அர்ச்சகர் தியாகராஜன் மீது பாலியல் துன்புறுத்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். புதுச்சேரியில் தலைமறைவாக இருந்த தியாகராஜனை கைது செய்த மகளிர் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அர்ச்சகரை சிறையில் அடைத்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 71,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,955 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 5 நாட்களில் தங்கம் விலை சவரனுக்கு 1,680 ரூபாய் அதிகரித்த நிலையில் இன்று சரிவை சந்தித்துள்ளது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 118 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,18,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.